ஐயோ, இது ஏன் வீடாச்சே? ஐயோ ஐயோ
ஐயோ
ஐயோ ஐயோ.
ஸ்ருதி வேணாம்.
என்னடா இது?
அம்மா நீயா?
போடாத பக்கம்.
நான் கூட போய்
ஐயோ பயமா இருக்கு, வேண்டாம்.
இருக்குடா.
அம்மா நான் இல்லம்மா.
என்னடா புதுசா சத்தெல்லாம் கேக்குது?
என்னம்மா சத்தம் இது?
எனக்கு ரொம்ப பயம்.
அடிக்கிறமா, அம்மா வலிக்குமா, வலிக்குமா. நீ தைரியமான ஆளாச்சே.
ஐயோ ஐயோ, நீ வேறடா.
போறேன்.
இதெல்லாம் உங்க வேலை தானா? இந்த நேரத்துல இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, விளையாண்டுட்டு இருக்கீங்க. இது பண்ணா உனக்கு கொஞ்சம் விட்டுருந்தா.
ஏன் ஐடியா? இவங்களை ஏன் திட்டிட்டு இருக்கீங்க? இப்ப உங்களுக்கு பயம் வந்துச்சா இல்லையா?
இப்ப காலையில இதுக்கும் சேர்த்து என்னதான் திட்டுவாங்க.
பாத்துக்கலாம் விடுங்க மீனா. இப்ப நம்ம
ஆ வாங்க, வந்துட்டீங்களா? நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணலாம்னு நினைச்சேன்.
அப்படியா?
கண்ணு நல்லா உள்ள போயிருக்கு.
நேரத்துக்கு போய் சேர வேணாமா? ஏதாவது வேலை இருக்கும்ல.
அதுக்காக இப்படி தூக்கம் இல்லாம ஓட்டினா உடம்புக்கு என்ன ஆகுறது?
இது கார்த்தி கொடுத்த வாடகை காசு ரெண்டையும் உண்டியல போட்டு உன் கையால போடு மீனா.
இந்தாங்க, நீங்களே உண்டியல்ல போடுங்க. இருந்தாலும் நைட்டு தூக்கத்தை விட்டுட்டு இப்படி வண்டி ஓட்டணுமா?
என்ன நம்மளால முடியும்னு கட்டி காட்டணும்ல.
எங்க அதுக்காக இப்படி உடம்பு
நைட் எதுவும் பூ வைக்க போயிட்டியா என்ன?
இல்ல தூக்கம் வரல. பேய் படம் போட்டு விட்டாங்க, அதை பார்த்ததுல இருந்து எனக்கு நைட்டு தூக்கமே வரல. சும்மா இருங்க, அத்தை கேட்டுற போறாங்க. ஸ்ருதி வேற நேத்து.
ஏ என் அம்மாவே பயப்பட வச்சிருக்கீங்க.
ஏங்க அதுக்கு அவங்க இன்னைக்கு என்னென்ன பேருங்க, நான் என்ன காய்ச்சி எடுத்துட்டு வரேன். தேய்ச்சி குளிச்சா சூடு தணிஞ்சிடும். இருங்க நான் வரேன்.
ரவி புடிச்சிருக்கா?
இதான் என்கிட்ட ஆல்ரெடி இருக்கு. எனக்கு தெரியாதா என்கிட்ட என்ன ட்ரெஸ் இருக்குன்னு?
உன்னை விட எனக்கு
கிட்டத்தட்ட எல்லாம் ஒரே மாதிரி தானே இருக்கு.
இதோட மெட்டீரியலே வேறடா.
நான் வேணா பெட் கட்டுறேன், இதே மாதிரி 2 டிஷர்ட் என்கிட்ட இருக்கு. நல்லா இல்ல நீங்க சொன்ன, இதே மாதிரி ஆல்ரெடி இருக்குன்னு தானே சொன்ன.
ஒரு கிஃப்ட் பண்ணா அதை அப்ரிஷியேட் பண்ண கூட உனக்கு தெரியல.
ஏ சார், நான் மாட்டிக்கிறேன் கொடு. இந்த லைட்ல எனக்கு சரியா தெரியல, அதான்.
உனக்கு தேவையில்ல, போடா.
ஏன்டி இவ்வளவு யோசிக்கிற?
இப்ப யோசிக்கிறது கூட தப்பா? போடா. சாரி மீனா, நான் பார்க்காம வந்துட்டேன். Sorry sorry Meena.
என்னங்க நீங்க இப்படி ட்ரை? பரவாயில்ல விடுங்க, தெரியாம தானே நீங்க என்ன இடிச்சீங்க. நான் பாத்துக்கிறேன் விடுங்க. இருக்கட்டும், நான் வேற வேணா காய்ச்சிக்கிறேன்.
இல்ல, நான் இத க்ளீன் பண்ணி தரேன். அந்த
பாத்துக்கிறேன், உங்க ட்ரெஸ்ல பற்ற போதும், நீங்க போங்க போங்க.
ஏன் மிஸ்
என்ன பண்றது? ஏய், என்ன கோவமா போனா உடனே வந்துட்ட மேல காட்டுற.
மென்டல் மென்டல், தெரியாம போய் இடிச்சிட்டேன்டா. அவங்க
நீயா கத்துன, நீயா வெளியே போன. இப்ப உள்ள வந்து லூசு மாதிரி கத்திட்டு இருக்க. ஏய், நான் லூசா?
ஐயோ
என்னாச்சுமா?
கையை கொடுங்க.
தெரியாம
போடா.
அம்மா, கீழே விழுந்து கிடக்குறீங்க.
ஐயோ
ஆமா,
டேய், நேத்தி பேய் மாதிரி கத்தி பயமுறுத்த செய்றா இவ. ஐயோ
கரெக்ட்.
என் வாயில நல்லா வரும். ஏண்டா அதான் தெரியல இல்ல.
டேய், அப்ப நீ சேர்ந்து அந்த வேலையை பாத்திருக்கியா?
ஏய்,
அவருக்கு போய் தான் வந்தோடனே அவங்க கையை பிடிச்சி தூக்க போனேன். அவங்க தான் என் கையை தட்டி விட்டாங்க.
அம்மா கை கொடுமா. வாமா வாமா வாமா.
ஐயோ
ஐயம்மா,
ஐயோ அம்மா, ஐயோ போடா.
ஐயம்மா, கால்
என்னாச்சு
அம்மா ஓ
அம்மா, இடுப்பு வலிக்குதுமா.
आप अपने लोकेशन के हिसाब से जॉब पाओ सिर्फ।
பாத்தியா?
சொல்றது உங்களுக்கு புரியலையா? மிஸ்டேக் ஏன் மேலதான். எதுக்கு நீங்க சும்மா அவங்களே மாட்டேங்குதே? அவங்க மேல தப்பே இல்ல. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எலெக்ஷன்ல ஓட்டு வாங்கி கொடுக்க பண்ணாதீங்க.
அம்மா, எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இதை பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேம்மா.
ஆண்டி? பாத்து
நேத்து கூட ரெண்டு பேரும்.
சொல்லி சொல்லி அவங்கள சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தோணுது. இன்னைக்கு உங்களை இப்படி விழ வச்சுட்டாங்களே. ஆண்டி, உங்க காலை காட்டுங்க.
இந்த ஸ்ருதி மீனாவோட சேர்ந்து ஓவர்.
தாட் ப்ராசஸ். இப்போ நான் டியூப் பீடை வந்து நான் ஸ்டிச் பண்ணி காமிக்க போகிறேன் பாருங்கள். டியூப் பீட் வந்து எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம்னா, கட் பீட் வந்து குட்டி குட்டி சைஸ், டியூப் பீட் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ். சேம் மெத்தட் தான். பேக்கில் லாக் ஸ்டிச் போட்டு லாக் பண்ணணும். இந்த டியூப் பீடும் அதே மாதிரி தான் ஷார்ப்பாக இருக்கும். ஸோ இதுக்கும் அந்த மாதிரி ஸ்பேஸ் விட்டு விட்டு பண்ணுங்கள். ஏன்னா இதோட ஷார்ப்னஸ்க்காக த்ரெட் கட் ஆயிரும் பார்த்தீங்களா, அதுக்கு தான். இப்போ இந்த டியூப் பீடை வந்து நான் நார்மலாக ஒரு லைனில் ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். ப்ளஸ் இதை வந்து ஒரு டிசைனில் எப்படி பண்ணலாம், இதை வச்சு எந்த மாதிரி க்ரியேட்டிவ் பண்ணலாம், அதையும் நான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். ஸ்பேஸ் விட்டு விட்டு பண்ணுங்கள். இந்த லைனில் ஸ்டிச் பண்ணி பாருங்கள் ஃபஸ்ட்டு. ஏன்னா த்ரெட் வந்து கட் ஆகாமல் உங்களோட ப்ராக்டிஸ்க்காக தான். த்ரெட் கட் ஆகக்கூடாது, உங்களுக்கு ப்ராக்டிஸ் நல்லா வரணும். அதுக்காக தான் நான் லைனில் ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். நீங்களும் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி லைன் போட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். ஸ்ட்ரெயிட்டாக நம்ம ஸ்டிச் பண்ணோம்னா நமக்கு வந்து கரெக்டாக வர சான்சஸ் இருக்காது, கொஞ்சம் மேலே கீழே ஏற்றிட்டுருக்கும். ஸோ எதையுமே பர்ஃபெக்டாக பண்ணுங்கள். லைன் போட்டு ட்ராயிங் பண்ணி பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு வந்து லைன் வந்து கரெக்டாக போகணும், ஓகேவா? அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போது டியூப் பீடில் ஒரு மாடல் வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். டியூப் பீட் வச்சு எந்த மாதிரி பண்ணலான்னு. பேக் லாக் ஸ்டிச் போட்டு இப்போ டியூப் பீடை ஸ்ட்ரெயிட்டாக வச்சு அந்த ஸ்டிச் ப்ராக்டிஸ்க்காக சொன்னேன். இப்போ இந்த ஷேப் டியூப் பீடை வச்சு நம்ம ஒரு லேயரை கவர் பண்ணலாம். எப்படின்னா இப்போ பாருங்கள், கிராஸாக நான் டியூப் பீடை எப்படி வச்சுருக்கேன், கிராஸாக வச்சு இங்கே ஒரு ஸ்டிச், நெக்ஸ்ட் ஒரு டியூப் பீட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதே டியூப் பீடை கீழே அந்த லைன்லேயே கிராஸாக வச்சு பாருங்கள், அந்த லைன்லேயே கிராஸாக வச்சு ஒரு ஸ்டிச். இந்த மாதிரி கிராஸ் கிராஸாக வைக்கும்போது அது ஒரு லேயரை நல்லாவே கவர் பண்ணும். நம்ம ஆல்ரெடி ஒரு ப்ளவுஸில் தான் இதை அப்ளை பண்ணுவோம்னா இங்கே ஒரு லேயர் பீட்ஸ் எது வேணால் நம்ம அங்கே ஸ்டிச் பண்ணியிருப்போம். அப்போது இந்த மாதிரி நம்ம கிராஸ் கிராஸாக வச்சு டிஃப்ரெண்ட்டாக நம்ம க்ரியேட் பண்ணலாம். இப்போ இது வந்து ஒரு லேயர் மட்டும் இல்லை, ஒரு ரெண்டு லேயரை வந்து கவர் பண்ணிடும். அப்போது நம்ம இந்த டிசைன் பண்ணும்போது ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து நமக்கு ஒன்று கிடைக்கிது பார்த்தீங்களா, ட்ரையாங்கிள் ட்ரையாங்கிளாக. அந்த ட்ரையாங்கிளில் நான் ஃப்ரெஞ்ச் not சொல்லி கொடுத்துருப்பேன் பார்த்தீங்களா, ஃப்ரெஞ்ச் not use பண்ணலாம், ரிங் நாட்டு கூட யூஸ் பண்ணலாம். ஒரே மாதிரி சேஃபாக, ஒரே மாதிரி சைஸில், அந்த ஒரே மாதிரி வேவ் இந்த சைடு பார்த்து ஒரே மாதிரி எல்லாமே பண்ணலாம். இல்லைனா க்ளூ வச்சு அங்கே ஸ்டோன் கூட ஃபிட் பண்ணலாம். ஸோ அதுக்கு நடுவில் என்ன வைக்கலான்றது உங்களோட தாட் தான். இப்போ சாரீ கலரில் த்ரெட், சில்க் த்ரெட் எடுத்து நம்ம அங்கே ஃப்ரெஞ்ச் not போட்டோம்னா அவ்வளோ ஒரு கலராக அழகாக இருக்கும். ஃப்ரெஞ்ச் not முடிச்சு முடிச்சா நம்ம போடும்போது அங்கே பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். ப்ளஸ் நம்ம பீட் வச்சும் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த ட்ரையாங்கிள் ஷேப் தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப் இந்த இது போட்டுட்டு நெக்ஸ்ட் இங்கேயும் நம்ம ஏதாவது ஒரு பீட்ஸ் வச்சு கவர் பண்ணும்போது இந்த ட்ரையாங்கிள் ஷேப் வந்து ஃபுல்லாகவே கவர் ஆகிடும். இங்கே ஆல்ரெடி ஒரு பீட்ஸ் லேயர் வந்து இருக்கும். அந்த மாதிரி இடத்துல இங்கே ஃப்ரெஞ்ச் not மாறி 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 ஃப்ரெஞ்ச் நாட்டை போடும்போது பார்க்க அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். இதுதான்.